எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 69 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக். ஸோ பிஹைண்ட் வுட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பதிவை வந்து share பண்ணியிருந்தாங்க. இது ஒரு விழிப்புணர்வு video. அதாவது Velachery யில் வந்து பார்த்திங்கன்னா bus stand இல் ஒருத்தர் வந்து நடந்துக்கிட்ட விதமே சரியில்லை. அவங்கள வந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து கைது பண்ணி அழைச்சிட்டு போயிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு இளம் பெண், யாருமே இல்லாத இடத்துல அந்த நபர் வந்து அப்யூஸ் பண்ணியிருக்காங்க. அதை வந்து பார்த்துட்டு உடனே வந்து யாருமே உதவிக்கு வரல. அதுதான் பெரிய விஷயமே. இந்த பெண்மணி உடனே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. காவல்துறை அதிகாரிகள் வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஸோ இதேமாரி சந்தேகத்துக்குரிய நபர்கள் யாராவது தென்பட்டாங்கன்னா தயவு செய்து நீங்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்பர் 100. தென் வந்து பார்த்திங்கன்னா காவலன் ஆப் இருக்குது. தென் சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட் 1930. இந்த 3 நம்பருக்கும் ட்ரை பண்ணி நீங்கள் கான்டாக்ட் பண்ணி சொல்லிவிடுங்க. தென் நீங்கள் தனியாக இருந்தீங்கன்னா தயவு செய்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு டெலிஃபோன் வந்து சார்ஜ் பண்ணி எப்பயுமே நம்ம வச்சுருக்க மாட்டோம். மொபைல்லாம் சம்டைம்ஸ் வந்து சார்ஜ் இல்லை அப்படின்னும் போது நீங்கள் உங்களுடைய விழிப்புணர்வு video தான் இது, வந்து உங்களுடைய அவேர்னஸ் video தான் இது. இதை வந்து நான் share பண்ணுறேன். நீங்கள் அவங்க உங்களை ஏதாவது தேவையில்லாமல் ஏதாவது பண்ணாங்கன்னா தயங்காமல் அவங்கள தாக்கிறதுக்கு நீங்கள் ரெடியாக இருங்க. தற்காப்பு கலைகள் நிறைய இருக்குது, கற்று வச்சுக்கிங்க. அது ரொம்ப ரொம்ப தேவைப்படும். நாம் ஒரு கட்டாயத்தில் தேவையில்லாமல் ஒரு விஷயத்தில் நம்ம மாட்டிக்கிட்டோன்னா தயங்காமல் தாக்குதல், அதாவது உங்களை தற்காத்துக்க அளவுக்கு நீங்கள் ரெடியாக இருந்துக்கணும். கையில் வந்து ஸ்ப்ரே அது வச்சுக்கிங்க. நீங்கள் சென்ட்டு, பாடி ஸ்ப்ரே இந்த மாதிரிலாம் வச்சுருப்பீங்க இல்லையா, அதை கையில் வச்சுக்கோங்க. தேவையில்லாமல் யாராவது உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு கொடுத்தாங்கன்னா இந்த ஸ்ப்ரே எடுத்து கண்ணில் அடிச்சுட்டு தப்பிச்சு வந்துடுங்க அங்கேருந்து, சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் விரைந்து வந்துடுவாங்க. அவங்க வர வரைக்கும் ரொம்ப அதிகமாக அவங்கள ஏதாவது பண்ணாங்கன்னா இந்த விஷயத்த வந்து நீங்கள் பண்ணிவிடுங்க. நம்ம மிளகாப்பொடி, திருநூறு பாக்கெட்டு, விபூதி பாக்கெட்டு, குங்கும பாக்கெட்டு இதெல்லாம் வந்து பேக்கில் வச்சுக்கணும். ஸோ சாண்ட், மணல் கூட நீங்கள் பேக்கில் வச்சுக்கணும் தற்காப்பு கலைக்காக. எல்லாமே நீங்கள் வந்து உங்களை பாதுகாக்கிறதுக்காக வச்சுக்கணும். ஸோ அதுதான் என்னுடைய விருப்பம். சீ லேட்டர் கைஸ். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தெரியாத நபர் குறு குறுன்னு பார்த்து உங்களை ஏதாவது பண்ணுற பிரச்சனை பண்ணுற மாதிரி தெரிஞ்சால் உடனடியாக கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணிவிடுங்க. சீ லேட்டர் கைஸ். உங்கள் சுகன்யா.